சனிக்கிழமை டின்னருக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக இந்த கத்தியை ஷார்ப் பண்ணணுன்ற வேலை பெண்டிங்லேயே இருந்துச்சு. இன்றைக்கி தான் பண்ணி முடித்தேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர் சாப்பிட மாட்டாங்க. எப்படி சாப்பிடாம இருக்காங்கன்னு எனக்கும் ஒரு யோசனை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சின்ன வயசில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் எங்கள் அம்மா அப்பா ஏதோ சண்டை போட்டுட்டாங்கன்னு சொல்லி கோவத்தில் சாப்பிடாம அப்படியே படுத்துட்டேன். ஆனால் அன்றைக்கி நைட்டு வந்த பசி இருக்குது பாருங்கள், ஐயோயோ, ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தால் கூட அவ்வளோ பசி வராது. இந்த நைட்டு சாப்பிடாம படுத்துட்டு அந்த வர பசியை வந்து தாங்கவே முடியாது. திருப்பி போய் நம்ம சாப்பிடவும் முடியாது. எல்லாரும் தூங்குவாங்க, பசியில் நமக்கும் தூக்கம் வராது. ஸோ அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் நைட்டு என்ன பிரச்சனை நடந்தாலும் சாப்பிடாம மட்டும் நான் தூங்கவே மாட்டேன். ஸோ என்ன மாதிரி யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். டின்னருக்கு பார்த்திங்கன்னா தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த தோசையோட லைஃப் டைம் பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து ஹாலுக்கு போகிற வரைக்கும் தான். ஏன்னா அது உடனே சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட் இருக்கும். இந்த கொஞ்சம் சாஃப்டான தோசையாக இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கும். அதுலேயும் இந்த கிறிஸ்பியாலாம் தோசை ஊற்றிட்டா அவ்வளோதான், அதை கொஞ்சம் ஆறிச்சுன்னா யாராலையும் சாப்பிடக்கூட முடியாது. வீட்டில் வந்து எல்லாருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு கடைசியாக தான் நம்ம வந்து தோசை ஊற்றி சாப்பிட முடியும். ஏன்னா அந்த தோசையோட சிறப்பு அப்படி. ஸோ நம்ம இது வந்து நான் வீட்டில் எல்லாருக்கும் இப்போ ஊற்றி கொடுத்துட்டு சாப்பிடும்போது எனக்கு வந்து அந்த சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. எங்கள் அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுப்பாங்க. நாங்களாம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஊற்றி கொடுப்போம். ஸோ நமக்கும் அப்படி தான் போல இருக்குது. நம்ம குழந்தைங்களாம் கொஞ்சம் வளர்ந்து தோசை ஊற்ற கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் நமக்கு உட்கார வச்சு தோசை ஊற்றி தருவாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நமக்கு நாமே ஊற்றி சாப்பிட்டுக்க வேண்டிதான். தோசை லவர் யாராவது இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.